Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா கொஞ்சம் சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய 21ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய 7ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது, ரொம்பவே முக்கியமான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் ரொம்ப சிறப்புடையது. ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிங்க. இந்த பௌர்ணமியில் பெண்கள் அனுஷ்டிக்கக்கூடிய ஒரு சிறப்பு நோன்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பெண்கள் நீங்கள் இந்த மாதிரி நோன்பை அனுஷ்டிக்கலைன்னா இனி இந்த நோன்பை அனுஷ்டிங்க. இந்த நோன்பு ரொம்ப சிறப்பானது. இந்த நோன்புக்கு பெயர் சாவித்திரி விரதம். இந்த விரதம் எப்படி இருக்கணும், இந்த விரதத்துடைய மகிமை என்ன, இதை இருக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய இந்த தாள்களானது பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் கல்யாணமாகின பெண்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக வீடியோ வந்து பெண்கள் பார்த்து என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சவங்களுக்கும் பிரச்சனை கிடையாது, தெரியாமல் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ஆனி பௌர்ணமியுடைய சிறப்பு வந்து முதல்ல பார்க்கலாம். ஏன்னா ஆனி பௌர்ணமியுடைய சிறப்பை பார்த்தா தான் இந்த சாவித்திரி விரதம் இருக்கிறதுடைய மகிமையை தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் முதல்ல ஆனி பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து பார்க்கலாம் வாங்க. ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி மற்றும் ஆனி மாத அமாவாசை ஆகிய இரண்டுமே விசேஷமான நாட்கள் தான். இந்தியாவில் ஒரு சில மாநிலங்களில் திருமணமான பெண்கள் அரச மரத்திற்கு பூஜை செய்து நோன்பு அனுஷ்டிக்கிறாங்க. இது வட சாவித்திரி நோன்பு அல்லது வட சாவித்திரி விரதம் என்று கூறப்படுது. 2024 சாவித்திரி விரதம் எப்போது வருகிறது, இதன் முக்கியத்துவம் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து நல்லா தெளிவாக பாருங்கள். அதாவது யமனிடமிருந்து கணவரை உயிரோட மீட்ட சாவித்திரியுடைய கதையை பற்றி தான் நாம் வந்து தெரிஞ்சுக்கணும். கணவர் நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் பெற்று செழிப்போடு வாழ்வதற்கு பெண்கள் மேற்கொள்ளக்கூடிய விரதங்களில் ஒன்று தான் இந்த சாவித்திரி விரதம். கோடை காலத்தில் பௌர்ணமி நாட்களில் குடும்பங்கள் ஒன்று கூடி கொண்டாடக்கூடிய திருவிழாக்கள் இது ஒன்று. அதாவது கொண்டாடி இருக்கக்கூடிய திருவிழாக்களில் இந்த பௌர்ணமியும் ஒன்று.
தமிழ்நாட்டில் சித்ரா பௌர்ணமி, வைகாசி பௌர்ணமி போன்றவையெல்லாம் இதற்கு உதாரணமாக கூறலாம். இதே போல தான் ஆனி மாதத்துக்குள்ளே வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் ஆனி மாத அமாவாசை ஆகிய இரண்டுமே விசேஷமான நாட்கள். இந்தியாவில் ஒரு சில மாநிலங்களில் திருமணம் ஆன பெண்கள் அரச மரத்திற்கு பூஜை செய்து நோன்பு அனுஷ்டிப்பாங்க. இதை தான் வட சாவித்திரி நோன்பு அல்லது வட சாவித்திரி விரதம் என்று கூறப்படும். ஸோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது சாவித்திரி அமாவாசை அல்லது வட பூர்ணிமா என்று அழைக்கப்படக்கூடிய வட சாவித்திரி விரதம் ஜூன் 21, 2024 வெள்ளிக்கிழமை நாளை நாள் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த நாளில் திருமணமான பெண்கள் தங்கள் கணவருக்காக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். இந்த விரதத்தை நீங்கள் அனுசரிப்பதன் மூலமாக கணவர் மட்டும் கிடையாது, குடும்பத்தில் உள்ளவர்கள் நற்பெயர் பெறுவதும் தாம்பத்திய வாழ்வில் மகிழ்ச்சி ஏற்படும் என்பது ஐதீகம். காரடையா நோன்பு, வரலட்சுமி நோன்பு என்று தமிழ்நாட்டில் அனுஷ்டிக்கப்படக்கூடிய நோன்பு போலவே வட மாநிலங்களில் பிரசித்தி பெற்ற கார்வ சவுத் விரதம் போலவே சாவித்திரி விரதமும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதை நாம் ஒவ்வொருவரும் கடைபிடிக்கணும் என்றும் சொல்லப்படுது. வட சாவித்திரி விரதம் ஆனி மாத பௌர்ணமி நாளில் அனுஷ்டிக்கப்படுகிறது. பஞ்சாங்கத்தின்படி ஆனி பௌர்ணமி திதி ஜூன் 21 காலை 7:16 மணிக்கு தொடங்குகிறது. எனவே வெள்ளிக்கிழமை நாள் முழுவதும் பௌர்ணமி திதி இருக்கிறதுனால வெள்ளிக்கிழமை ராகு காலம் முன்பு அல்லது அதற்கு பின்னர் இப்போ நான் சொல்லக்கூடிய பூஜை வந்து நீங்கள் செய்யலாம். சாவித்திரி விரத வழிபாட்டு முறையை இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த விரத வழிபாட்டு முறையை நாமளும் வந்து செய்யலாம் வரக்கூடிய இந்த நாளை நாளில். வாங்க எப்படி பண்ணும் என்ன பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியம். ஸோ தெளிவாக இந்த விஷயங்களை நான் சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணி அதை அப்படியே வந்து நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ பெண்களாக இருக்கிறவங்க அத்தனை பேருமே நாளைய ஒரு நாள் மட்டும் காலையில் எழுந்துருங்க. காலையில் சீக்கிரமாக எழுந்து தலைக்கு நீராடி சிவப்பு அல்லது மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து கொள்ளுங்க. அப்புறம் சாவித்திரி நோன்பு இருக்கக்கூடிய நாளை நாள் ஆலமரத்துக்கு பூஜை செய்கிறது வழக்கம். அதனால் பக்கத்தில் ஏதாவது ஒரு கோவில் ஆலமரம் இருக்கிற மாதிரி சூஸ் பண்ணுங்கள். அங்கு மஞ்சள், குங்குமம், பூக்கள் என்று இதை மூன்றே எடுத்துகிட்டு போய் பூஜைக்கு வந்து வைத்துக்குங்க. பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் தயாராக எடுத்துகிட்டு கோவிலுக்கு போங்க. ஆலமர வேர்கள் இருக்குல்ல, அந்த வேர்களுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் கொண்டு போன நீரை வந்து விடுங்க. அப்புறம் பூக்கள் வந்து போடுங்க. அப்படியே பூக்களோடு சேர்த்து மஞ்சள் குங்குமத்தையும் வைத்திருங்க. அதுக்கப்புறம் பயிறு, வெல்லம் மற்றும் இனிப்புகளை வந்து தயார் பண்ணி அதை வந்து நைவேத்தியமாக வைத்திருங்க. இதெல்லாம் செய்து வைத்ததுக்கு பின்னாடி 7 முறை அந்த ஆலமரத்தை சுற்றி வலம் வாங்க.
இறுதியில் அர்ச்சனை செய்து பிரகாரத்தை முடிச்சிருங்க. சாவித்திரி யமனிடமிருந்து தனது கணவனை மீட்ட கதையை கூறவே கேட்கவே நாளை நாள் செய்து பூஜையை வந்து நீங்கள் அங்கு நிறைவு செய்து கொள்ளுங்க. நைவேத்தியமாக வைக்கப்பட்ட உணவுகளை கோவிலுக்கு வரக்கூடியவங்களுக்கு பிரசாதமாக வழங்குங்க. பூஜை நாளை நாள் முடிகிற வரைக்கும் உணவு உண்ணாமல் விரதம் இருக்கிறது உகந்தது. ஒருவேளை உங்களால் அப்படி இருக்க முடியலன்னா பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருங்க. இல்லை அப்படியே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க சாப்பிட்டுட்டு இந்த விரதம் வந்து செய்யுங்க. சாப்பிடும்போது உப்பில்லாமல் மட்டும் சாப்பிடுங்க. ஆண்களுக்காக தனது கணவர்களுக்காக பெண்கள் இருக்கக்கூடிய நோன்பு என்பதோடு மட்டும் இல்லாமல் வட சாவித்திரி விரத நாளில் வழிபாடு செய்வதன் மூலம் பெண்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இது வட சாவித்திரினால இது வட சாவித்திரி மக்கள் மட்டும்தான் இந்த நோன்பு இருக்கணுங்கிறது கிடையாது. நம்மளும் இந்த நோன்பு இருக்கலாம், நமக்கும் இந்த நோன்பு நாளில் பலன் கிடைக்கும். அதனால் ஆலமரம் நம்ம ஊர்களில் நிறைய கோவில்களில் இருக்கும். அந்த கோவில்களில் இருக்கக்கூடிய ஆலமரங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் நம்ம டைம் ஒதுக்கி இந்த வழிபாடு செய்தால் நம்ம வாழ்க்கையில் பல மாற்றங்கள் உண்டாகும். அதனால தான் இந்த வீடியோவில் இதை பற்றி லைவாக வந்து ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப வழிபாடு வந்து செய்து பயன்பெறுங்க. ஸோ இதே வீடியோவில் இன்னொரு ஒரு முக்கியமான தாள்களையும் ஷேர் பண்ணணும். நிறைய பேருக்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மெயினாக இருக்கக்கூடியது என்னென்னா மனநல பிரச்சனை. ஸோ மனநிலை அப்படின்னா வந்து லூஸாக அந்த மாதிரிலாம் கேட்காதீங்க. மனநிலை பிரச்சனைனா இப்போ நாம் ஒரு செயல் செய்யும்போது அதில் முடிவு எடுக்கிறது நம்மளால் முடியாமல் இருக்கும். காரணம் என்னென்னா ஏதாவது ஒரு வகையில் நமக்குள்ளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தாழ்வு மனப்பான்மை எப்படி ஏற்படுது அப்படின்னு நம்மளால் வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா சூழ்நிலை அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான தாழ்வு மனப்பான்மை மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற பிரச்சனைகளை நீக்குவதற்கு லக்ஷ்மி தேவியுடைய அருள் நிறைந்த இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி நாளில் ஒரு சிறப்பு விஷயத்தை நாம் செய்யணும். அது என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? ரொம்ப சிம்பிளுங்க. வானத்தில் தெரியக்கூடிய சந்திரனை பார்க்கணும். ஏன் வானத்தில் தெரியக்கூடிய சந்திரன் மற்ற நாளில் பார்த்தா ஆகாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற நாளில் பார்க்குறது ஓகே தான். ஆனால் இந்த பௌர்ணமி அன்னைக்கு பார்க்குறது ரொம்ப சிறப்பு. காரணம் என்னென்னா ஆனி மாத பௌர்ணமி அன்னைக்கு வானத்தில் நிலா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரகாசமாக தெரியும். பிரகாசமாக தெரியக்கூடிய அந்த நிலவுடைய வெளிச்சம் நம்ம உடலில் படும்போது நம்ம உடலில் ஒரு விதமான எனர்ஜி வந்து பாசிட்டிவாக பாஸ் ஆகும். அந்த எனர்ஜி நம்ம உடலுக்கு ஃபுல்ஃபில்லான ஒரு இதை வந்து கொடுக்கும். அந்த எனர்ஜி நம்ம உள்வாங்கும் போது அந்த எனர்ஜி மூலிமா நமக்கு ஒரு தன்னம்பிக்கை உண்டாகும். நம்ம மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் நீங்கும். அதனால தான் இந்த நாளன்னைக்கு வானத்தில் நிலவை தரிசிக்கிறது ரொம்ப முக்கியம் என்பதை ஷேர் பண்ணேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா வரக்கூடிய இந்த நாளன்னைக்கு பண்ணிடுவீங்கள்ல, அதனால தான் இதை ஷேர் பண்ணேன். ஸோ சாவித்திரி விரதம் இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் சந்திரன் தரிசனம் பார்க்குறது ரொம்ப சிறப்பு. ஸோ அதையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்.
இந்த தாள்கள் உங்கள் அனைவருக்கும் இப்போ வீடியோ பார்த்தவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடைஞ்சு அவங்களும் முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து முன்னேறட்டும் இந்த பரிகாரங்கள்லாம் செய்து. மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ வந்து இப்போ முழுசாக பார்த்துருப்பீங்கள்ல, உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் நிறைய அப்டேட்டான வீடியோலாம் நான் போடுவேன். ஸோ ஆன்மீக சம்மந்தப்பட்டது, ஜோதிட சம்மந்தப்பட்டது, அதிசயம் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி நிறைய நம்ம சேனலில் போடப்படும். எல்லாத்தையுமே லைவாக உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.